ஜனவரி 1ஆம் தேதி எடுத்த வெயிட் லாஸ் ரெசல்யூஷனை ஒழுங்காக ஃபாலோ பண்ணி ஏதோ கொஞ்சம் குறைஞ்ச மாதிரியே இருக்கேன். மது நல்லா மெலிஞ்சிட்டேன் அப்படின்னு யாராச்சும் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக மேலே இடத்துல பேசி பரிசு வாங்கி தரேன், சரியா? அப்புறம் இந்த காய்கறி வாங்கலான்னு கீழே போனால் ஒரு அண்ணா வித்துட்டு இருந்தாங்களா, அண்ணா இனிமே வந்தீங்கன்னா மதுன்னு கூப்பிடுங்க, மேலேருந்து ஓடோடி வந்துடுறேன்னு சொல்லிட்டு கீரை வாங்கினா 2 கட்டு வெறும் 30 ரூபா தானே. எனக்கு ஒன்று போதுங்காண்ணா, ஒன்றுக்குன்னா ஆஃபர் கிடையாதுன்ட்டாங்க. சரி பரவாயில்ல ரெண்டே தாங்கன்னு சொல்லி 2 பேருக்கு 2 வாங்கிட்டு வந்த அறிவாளி நானாக தான் இருப்பேன். அப்புறம் உணவு விடுமுறை இடையில பண்ணிட்டு மீன் வாங்க போனால் அங்கே சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. அப்புறம் அவங்ககிட்டே பேசி எந்த மீன் நல்லாயிருக்கும் அப்படின்னா கேட்டு தெரிஞ்சுட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. திருப்பி ஒரு ஜூஸ் வேறு, 20 நிமிஷம் ஷாப்பிங்க்கு 1000 சாப்பாடு வேறு. அப்புறம் இந்த காய்கறி எல்லாம் வெறும் 125 ரூபா தான். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, பரவாயில்ல நம்ம இன்னைக்கு பொறுப்பாக தான் வாங்கியிருக்கோம் போல அப்படின்னு நினச்சிட்டு எல்லாமே கால் கிலோ 10 ரூபா 20 ரூபா தான், எனக்கு இது போதும் அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் இந்த மிளகாவெல்லாம் காம்பு எடுத்துகிட்டு வச்சோன்னா வந்து ரொம்ப நாளுக்கு இருக்குமாமா. அதெல்லாம் பண்ணிட்டு இந்த வாங்குற சம்பளம்லாம் எங்கேயாட்டும் எனக்கு பர்ஸில் ஓட்டைக்கிட்ட கிடக்கான்னு தெரியல, எல்லாம் காணாமல் காணாமல் போயிருது. அதனால் யார் நிறைய செலவழிக்கிறா அப்படின்னு சொல்லி இனி எழுதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இருந்தேன். இது எனக்கு பழக்கம் இல்லை தான், ஆனால் சும்மா அப்படி எழுதி பார்ப்போமே அப்படின்னு.